கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். சீர்திருத்த திருச்சபைகள் தோன்றிய காலத்திலே பாரம்பரிய திருச்சபையினாலே விசுவாசிகளும் போதகர்களும் துன்புறுத்தப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். அநேக இரத்த சாட்சிகள் எழும்பின. ஒரு நாட்டின் ராணியாரின் உத்தரவின்படி, அவருடைய நம்பிக்கையின்படி பாரம்பரிய திருச்சபையை ஏற்றுக்கொள்ளாத அத்தனை பேர்களும் கொல்லப்பட வேண்டும். அவர்கள் தங்கள் நம்பிக்கையை மறுதலித்து விட்டு செல்ல வேண்டும். இப்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அப்படியே அநேக போதகர்கள் கொல்லப்பட்டார்கள். வேதாகமத்தை மொழிபெயர்த்தவர்கள் வேட்டையாடப்பட்டார்கள். ரோமாபுரி தலைமையை ஏற்காமல் பரிசுத்த வேதாகமத்தை தலைவராக, அதிலே சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்துவை தலைவராக ஏற்றுக்கொள்கிறவர்கள் எல்லாம் தேடி எடுத்துக் கொல்லப்பட்டார்கள். அப்படி ஒரு போதகர் கொல்லப்படும் போது அவருக்கு தண்டனை வழங்கும் ரோம ராணுவ அதிகாரி அவரை பார்த்து, உங்களுக்கெல்லாம் எப்படி இந்த தைரியம் வருகிறது? உலகளாவிய ஒரு தலைமையையும் ராணியாரையும் எதிர்த்து இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கிக்கவும் அவரை விசுவாசிக்கவும் எங்கிருந்து இந்த தைரியம் வருகிறது என்று சொல்லி கேட்டார். அப்பொழுது அந்த போதகர் சொன்னார், இந்த தைரியம் இயேசு கிறிஸ்து எங்கள் மீது வைத்த அன்பில் இருந்து வருகிறது. நாங்கள் அவர் மீது வைக்கும் அன்பில் இருந்து வருகிறது. என்ன அன்பில் இருந்து வருகிறதா? ஆம், சத்தியத்தை சத்தியமாக சொல்லும்படிக்கு குறிப்பிட்ட காலத்திலே தம்மை எங்களுக்கு வெளிப்படுத்தினார். அவருடைய வேதம் சத்தியம், அதில் உள்ள வாசகங்கள் சத்தியம். அது மனிதர்கள் தங்கள் விருப்பப்படி மொழிபெயர்க்கத்தக்கதல்ல. அவர் எங்கள் மீது வைக்கும் அன்பினால் ஏற்படுகிற தைரியம், நாங்கள் அவர் மீது வைக்கும் அன்பினால் ஏற்படுகிற தைரியம். அதனால் தான் நாங்கள் அவரை அறிவிக்கிறோம் என்று சொன்னார். அப்படியே அவர் கொல்லப்பட்டார். ஆனால் பிற்காலத்திலே பரிசுத்த வேதாகமத்தை ஜனங்கள் வாசித்து உண்மையான சத்தியம் என்னதென்று புரிந்து கொள்ள துவங்கிய போது பொய்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விடைபெற ஆரம்பித்தன. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 18-19 வசனங்கள். அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது. பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியினால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். ஆதி முதல் தேவனிடத்திலே முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லி கட்டளையிட்டிருக்கின்றார். அவர் முந்தி நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தபடியினாலே நாம் அவரிடத்தில் அன்பு கூறுகிற அன்பு உண்டாயிருக்கிறது. ஆம், அவர் நம் மீது அன்பு வைத்து தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பி அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காக அனுப்பினதினாலே இந்த அன்பு உண்டாயிருக்கிறது. நாம் தேவகுமாரன் மீது வைக்கும் அன்பை நாம் பூரணப்படுத்துவோமானால் அவரை குறித்து சாட்சியிடவும் அவருக்காக மரிக்கவும் ஆயத்தமாயிருப்போம். அது நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த பலன்களை நாம் சேர்த்துக் கொண்டவர்களாய் நித்தியத்திலே பங்கடைவோம். அப்படிப்பட்ட தைரியத்தையும் கிருபையையும் அவருடைய அன்புதான் நமக்கு தருகிறது. அதை பற்றிக் கொள்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளோடு வாழ நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உம்முடைய கிருபையுள்ள நாமத்தை தொழுது கொள்கிறோம். உம்மை குறித்து தைரியமாய் சாட்சி கொடுக்க எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். நீர் எங்கள் மீது வைத்த அன்பை நாங்கள் புரிந்து கொண்டு உன் மீது அன்பு கூறும்போது நாங்கள் தைரியமாய் சாட்சியிடுவோம். அப்படிப்பட்ட சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு நல்ல கிருபைகளை தந்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.